Welcome to M P cars. இன்றைக்கி நம்ம என்னென்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, Maruti ஸ்விஃப்ட்டுங்க, Toyota innova, scorpio, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு விடிஐ. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு டிசைருங்க. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க, கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட்லாம் நல்லா குவாலிட்டியாக நல்லா லெதர் சீட் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கீழே ஃப்ளோர் மேட் வந்துடும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குங்க. ரன்னிங் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, எடுக்கிறவங்க நீங்கள் போட்டுக்கணும் இன்சூரன்ஸு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் தாங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Toyota innova தாங்க. வி வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட்லாம் நல்லா லெதர் சீட் போட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட் வந்துடும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னா நாலரை லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸுங்க. நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா கொஞ்சம் அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா scorpio தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும், லெதர் சீட் வந்துடும், கீழே ஃபுட்ரஸ் மேட் வந்துடும். டயர்லாம் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே ஓட்ட வேண்டியதுதான், எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியதில்லை. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தாங்க. விருப்பம் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி ஸ்விஃப்ட்டு டிசைருங்க. விடிஐ மாடலு, டீசல் வண்டிங்க. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரீப்ளேஸ் ஆகாத வண்டிங்க. நான் கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூன்றரை சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு மூணு ஏழுக்கு முடிக்கலாம். விருப்பம் இருக்குங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. இது போன்ற கார்களை நீங்களே நேரடியாக வாங்கவோ விற்கவோ நினைத்தால் உடனடியாக எம்பி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்கள்.